ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறவெறி தலைவிரிச்சு ஆடி இருக்கு. ஏன்னா ஒருத்தன் கருப்பாக இருக்கேன், ஒருத்தன் வெள்ளையாக இருக்கேன். கருப்பாக இருக்கவன் தீண்டத்தகாதவன், அவனை வந்து படிக்க விடக்கூடாது, அவன் நமக்கு அடிமை, அவன் வந்து நம்ம இருக்க இடத்துக்கு அவன் வரக்கூடாது, அவன் வந்து ஒதுங்கியே தான் இருக்கணும் அப்படின்ட்டு கருப்பாக இருக்கவங்கள, அதாவது ஒயிட் பீப்புள் வந்து பிளாக் பீப்புளை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு ஆப்பிரிக்கன் அமெரிக்கா இந்த 7 தலைமுறைகள் அப்படிங்கிற புத்தகத்தை படித்தாலே தெரியும். ரூட்ஸ்னு ஆங்கிலத்தில் வரும். அந்த புத்தகத்தை படித்தாலே தெரியும் வெள்ளைக்காரர்கள் இந்த கருப்பின மக்களை எந்த மாதிரி கொடுமைப்படுத்துனாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகத்துலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அது சம்மந்தமான அதை ரிலேட்டடான ஒரு அற்புதமான ஒரு ஸ்டோரி. அதாவது கம்மா ஓரத்தில் 2 மீன் குஞ்சு ட்ராவல் பண்ணி வந்திருக்கு. வரும்போது இந்த கம்மா ஓரத்தில் இருந்த ஒரு மரத்தில் காக்கா உட்காந்துருக்கு. இந்த காக்காயை பார்த்தோன்னே இந்த ரெண்டு மீன் குஞ்சு என்ன பேசுது அப்படின்னா, அங்கே அது பார்க்கும்போதே கருப்பாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, அநேகமாக நம்மளை கொல்றதுக்காக தான் இது வந்திருக்கு, அதை பார்வையே, அது நிறத்தை பார்வையே அப்படின்ட்டு ரொம்ப ரெண்டு பேரும் பயந்து போய் பேசியிருக்கு. பேசிட்டு பயந்து நடுக்கம்மாய்க்குள்ள ட்ராவல் பண்ணி வரும்போது ஒரு மீன் வருது. ஏன் இப்படி அறக்க பறக்க ஒடியாருங்க, பயந்து ஒடியாருங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ அந்த கம்மா ஓரத்தில் ஒரு பெரிய மரத்தில் கருப்பாக ஒரு உருவம் உட்காந்துருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அந்த உருவத்தை பார்த்தாலே பயமாக இருக்குது, அப்போல்லாம் நிறத்தை பார்த்தோ உருவத்தை பார்த்தோ பயப்படாதீங்க அப்படின்ட்டு அந்த பெரிய மீன் சொல்லியிருக்கு. அதுக்கு சின்ன மீன் குஞ்சு ரெண்டு, இந்த மீன் என்ன சொல்லுது நம்ம என்ன கேட்குறது அப்படின்ட்டு அலட்சியமாக ட்ராவல் பண்ணி போயிடுச்சு. அடுத்து மறுநாள் பார்த்தீங்கன்னா அதே மரத்தில் வெள்ளையாக ஒன்று உட்காந்துருக்கு கொக்கு. இந்த கொக்கை பார்த்தோன்னா அந்த ரெண்டு மீனுக்கு ஆசையாகி போச்சு. ஆஹா, இந்த கொக்கு பார்க்குறக்கே அழகாக இருக்கே, வெள்ளையாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு அந்த கொக்குட்ட போய் பேச ஆரம்பிச்சிருக்கு. நீ யார், இவ்வளவு அழகாக இருக்கிறியே, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கிறியே அப்படின்ட்டு போய் பேச ஆரம்பிச்சிருக்கு. அந்த கொக்கு சொல்லியிருக்கு, ரெண்டு பேரும் பக்கத்தில் வாங்க அப்படின்ட்டு கூப்பிட்டு ரெண்டு மீனையுமே கொத்தி தின்றுச்சு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? கருப்பாக இருக்கவங்க கெட்டவங்களும் கிடையாது, வெள்ளையாக இருக்கவன் நல்லவனும் கிடையாது. இது போன்ற நல்ல கதையோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.